வணக்கம். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும், இதான் மெயினாக நம்ம பார்க்கணும். துலாம் அப்படின்னாலே நீங்கள் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, உங்களுக்கு தெரியும். கோச்சாரத்தில் இவர் எங்கே இருக்காரோ, எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரோ அதை ஒட்டி தான் இந்த மாதம் உங்களுடைய நினைவுகள் நிகழ்வுகள் இருக்கும். மற்ற கிரகங்களை அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ராசி பலன் பார்க்குறதுக்கு காரணமே இந்த மாதம் கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, சாதகமாக இருந்தால் என்னென்ன விஷயங்கள் நமக்கு நல்லது நடக்கும், பாதகமாக இருந்தால் என்னென்ன கெடுபலங்கள் உண்டு, இதுதான் நம்ம பார்க்குறது பிரதானமாக. அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அவர் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம்னா சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் அந்த சனி 5ல் இருக்கார். முதல்ல 6ன்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. 6ஆம் இடம்னா வெற்றின்னு அர்த்தம். ஆக உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறது உங்கள் வாழ்க்கையில் உங்களே அறியாத வெற்றி, சந்தோஷம் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த சுக்கிரன் வாங்கின சாரம் சனி அவர் 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 5ஆம் இடமும் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாத வருமானம், சம்பாத்தியம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இதுதான் இருக்குது. ஆக ஒரு பக்கம் யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க, இங்கே வேலைன்னு சொல்லிட்டா உங்களுடைய ஜாப் அண்ட் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் இதுதான் மெயின். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய வேலைவாய்ப்புகளில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் அங்கே இருந்தால் கூட சனியுடைய இருக்கிறதுனால யாரெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கீங்களோ, வேலை நல்லா இருந்தால் கூட வேலையை பற்றிய பயம், பீதி, குழப்பம் இருக்கும். ஸோ நம்ம பார்க்க வேலையை விட்டு வெளியில் வர்றது அல்லது வெளியேற்றப்படுவது அல்லது விஆர்எஸில் வர்றது அல்லது ஒரு லாங் லீவை போட்டு வீட்டில் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. பாருங்கள், ஒரு பக்கம் உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்துல உங்களுக்கு வேலையை கொடுத்தால் கூட அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரநாதன் சனி 5ல் இருக்கிறதுனால வேலையை பற்றிய ஒரு பயம் என்பது இருப்பதற்கான வாய்ப்பு ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக யாரெல்லாம் மாத சம்பளம் வாங்குறீங்க, யாரெல்லாம் உடல் உழைப்பு சார்ந்தவங்க இருக்கீங்களோ நீங்கள் கவனமாக வேலை பார்க்கணுங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இல்லைன்னா நம்ம வேலையில் நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் கிரகம் காமிக்குது.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதம் பெரிய பிரமாதமாக இல்லை. உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருந்தாலும் சம்பாரித்தாலும் அதற்கு தகுந்த செலவுகளும் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு, 12ஆம் இடத்துல கேது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இது இருக்குது. உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இதிலிருந்து நாம் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் நீங்கள் புதிய முயற்சிகள் எதுவும் பெருசாக வேண்டாம். ஏன்னா கிரகங்கள் நமக்கு சுமாராக தான் இருக்குது, சாதகமான பலன்கள் முழுவதுமாக இல்லை. அதனால் ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மாத்திரம் பண்ணுங்கள். புதுசாக நான் அதை பண்ணணும்னு நினைக்கிறேன், இதை பண்ணணும்னு நினைக்கிறேன், புது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறது வேண்டாம். நமக்கான தேவைகள் அதிகமாக இருக்கலாம், எண்ணங்கள் பெரிய லெவலில் இருக்கலாம், சிந்தனைகள் பெரிய பிராடாடாக இருக்கலாம். ஆனால் அதுக்காக நான் எடுக்கக்கூடிய, நம்ம செயல்படக்கூடிய, முயற்சி பண்ணக்கூடிய அத்தனை காரியங்களும் நமக்கு சீக்கிரம் நடந்துடும், நன்மையாக முடிஞ்சிடும், ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. நான் உங்களை அப்செட் பண்ணுறதுக்காக சொல்லலை, எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைக்கங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறதுக்கு காரணம். நாம் எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் வாழ்க்கையில் போராடிட்டு இருக்கோம், முன்னேறணும்னு நினச்சிட்ருக்கோம். அதுக்கு தகுந்தவாறு நமக்கு கிரகங்களும் ஃபேவரபுளாக இருந்தால் மட்டுமே நாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். இந்த மாதம் உங்களுக்கான கிரக நிலைகள் சுமாராக இருக்குது, அடக்கி வாசிங்க. உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் கவனம். நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் உண்டு, அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் அவசர அவசியம் இருந்தாலுமே தேவையற்ற ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க, டென்ஷன் இல்லாமல் இருங்க. இதுவே இந்த மாதம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை அப்படின்னு ஒன்றும் பெருசாக யாரும் ஒரி பண்ணாதீங்க. அது இந்த மாதம் போனால் நல்ல விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சேன், அதில் நிறைய மாற்றங்களில் தடை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ ஒரி பண்ணாதீங்க. நடப்பது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைக்கே நினச்சிங்க. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கே ஒழிய அந்த அளவுக்கு ப்ராஃபிட் இல்லை. இதே தான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும். ஸோ இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் இது ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அவசரம் அவசியம் இருந்தாலே லோன் வாங்காதீங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணிடுங்க. இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கு லவ் அஃபயருக்கான புதுசாக பாசிபிலிட்டிஸ் ஏற்படும். ஒருவேளை உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் மறுபடியும் ரீயூனியன் ஆகும்.
உங்களுடைய லவ் பெரிய லெவலில் திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக நீங்கள் இந்த மாதம் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், நம்முடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரெல்லாம் வந்து ஸ்பெக்குலேஷன் லைனில் இருக்கிறீங்களோ இந்த மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம். அந்த ப்ராஃபிட் நமக்கு கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ பணமாகவோ நகையாகவோ வரணும். இங்கே அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் சுமாராக இருக்குது. ஆகையினால அதுலேயும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு புகழ் அந்தஸ்து உங்களுக்கு இருக்குது. இருந்தால் கூட எதிரிகள் விஷயத்தில் கவனம். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். பெரிய லெவலில் ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் குறைவு. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நான் முதல்ல சொன்னேன், வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நன்மை தீமை ரெண்டுமே கலந்துருக்கு. பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பிஸ்னஸ்மே இந்த மாதம் சுமார் தான். ஸோ உங்களுடைய சொந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸாக இருக்கட்டும், கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பார்ட்னரோடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். சொந்த பிஸ்னஸில் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் எனக்கு எதுதான் நல்லதுன்னு சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறது புரியுது. துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு காதல் விஷயங்கள், நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரம் உருவாகும். நம்முடைய அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம் இருக்குது. ஒரு பக்கம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பதும் இருக்கும். என்டர்டைன்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. வீட்டில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்கள் அதுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக பெரிய லெவலில் செலவு பண்ணணும். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல, டிலே ஆகிட்டுருக்கு, எப்போ வரும்னே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வருவதில் சின்ன சின்ன தடைகள் இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய 8ஆம் இடத்துல குரு இருந்து அவரும் சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கிறனால யாருக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் பணம் கடன் கொடுக்குறீங்களோ அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். அதே மாதிரி தான் நீங்கள் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல்ல உங்களுக்கு விட்டு விட்டு நடக்கும். இப்படி இந்த மாதம் உங்களுக்கு மாறி மாறி நல்லது கெட்டது நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே இறை அருளை அதிகப்படுத்துங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதில் நிறைய ஸ்ட்ரகிள், தடை என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் முதல்ல உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் ரெண்டையும் வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய குறிப்பாக நம்ம படைத்த பிரம்மதேவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு, நம்முடைய துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் போக்கக்கூடியவர் நரசிம்மர். அவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். வெளியில் வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். தேவையற்ற மனக்குழப்பங்கள் நீங்கும். நன்றி, வணக்கம்.